ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதத்தை வந்து தமிழ் மாதத்தில் வைகாசி மாதம்னு சொல்லுவோம். பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். நம்ம வந்து இந்த மாத கிரகங்கள், அதாவது சூரியனுடைய மாற்றங்கள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்லுவோம். அந்த சௌரமான மாதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் நம்ம. அதில் பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு, அதாவது சித்திரையிலிருந்து வைகாசிக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிடுற. அதனால் மாத பெயர்ச்சி, மாதம் பிறக்கிறது. ரிஷபராசிக்கு மாதம் வந்துடுத்து, அதாவது சூரியன் வந்துடுற. இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் புதன், இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சூரியன், மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான் மாறிட்டார். அடுத்தது செவ்வாய் கடகத்தில் இருக்கார், நீச்சப்பட்டு போய் செவ்வாய் இருக்கார். கேது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்திலும், ராகு சனி பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று போயும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தேன்னா எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ளே அடப்பட்டு போகிறது. இது வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தேனால் கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது மாலை மாதிரி எல்லா கட்டங்களிலும், அதாவது கும்பத்திலிருந்து சிம்மம் வரலும் ஆறு கட்டங்களில், அதாவது ஏழு கட்டங்களில் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு கிரகங்கள் சுத் இருக்குது. சுற்றி சந்திரனை நம்ம எடுக்காமையே வந்து எல்லா கிரகங்களும் இருக்குது, மாத கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் பார்த்தேனால் புதன், அதாவது மாத கிரகத்தில் பார்த்தோம்னா புதன் வந்து அடுத்த நாளே பதினாறாம் தேதியே பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். அதை தவிர வந்து இந்த மாத கடைசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு middle of the Tamil month, ரெண்டாம் மா ரெண்டாம் தேதி ஆறாம் மாதத்தன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுறார் புதன், ஆட்சி பெற்று போகிறார். சுக்கிரன் இந்த மாதத்தில் மாற்றம் இருக்குது. சுக்கிரன் வந்து ஒரு பதினஞ்சு தேதி, அதாவது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோன்னா சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து மேஷத்துக்கு மாறுறார். செவ்வாய் நீச்சத்தில் இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது கிட்டத்தட்ட வந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஒரு வாரம் முன்னாடி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார், கேதுவோடு சம்மந்தப்படுறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் கிரகத்தில். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் வைகாசி அமாவாசை, எப்பொழுதுமே சூரியனும் சந்திரனும் சேரக்கூடிய இந்த ஜீரோ பாகைன்னு சொல்லக்கூடியது வைகாசி அமாவாசை. ஒரு நல்ல ஏற்றமான தினம். முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய தினம், முன்னோர்களை பற்றி நினைக்க வேண்டிய தினம். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் எடுப்பது சரியல்ல. புதிய விஷயங்கள் ஏதாவது எடுக்கணும்னா இந்த காலகட்டம் சரி கிடையாது. அமாவாசை தாண்டி தான் எடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில், அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு அன்றைக்கி அமாவாசை வருது. இருபத்தி எட்டு அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. அக்னி நட்சத்திரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு இருபத்தெட்டு நாள் வரும். சூரியனுடைய பிரவேசம் கிருத்திகா நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் வரலும் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு ஒரு வருஷமும் வரக்கூடியது. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் வந்து முகூர்த்தங்கள்லாம் வைக்கிறதில்ல, சுப முகூர்த்தங்கள்லாம் பொதுவாகவே வைக்கிறதில்லை. ஏன்னா அக்னி நட்சத்திர காலங்கள் எடுக்கிறது கிடையாது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள், வாஸ்து கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் வருது. அது வந்து நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது. ஒம்பது அஞ்சிலிருந்து பத்து முப்பத்தி அஞ்சு, ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் தொண்ணூறு நிமிஷம். பொதுவாகவே வாஸ்து கண் விழிக்கும் வேளையில் பார்த்தாலேயானால் அஞ்சு விதமாக பிரிச்சுக்கிறோம். அதில் பார்த்தாலேயானால் வாஸ்து புருஷன் கண் விழித்து காலை கடன்கள் செய்ய முடிக்கும் நாள், அதற்கு பிறகு அவர் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் குளிக்கிற டைம், அவர் போஜனம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம். இது எல்லாமே பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுடுறோம். அதில் வந்து கடைசியில் இந்த பத்து முப்பத்தி அஞ்சுலேருந்து மைனஸ் ப ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் பார்த்தாலேயானால் ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து, அதாவது தாம்பூலம் தரிக்கும் நேரமும் சாப்பிடும் நேரத்திலையும் இந்த வாஸ்து ஏதாவது ஒரு புதிய வீடு கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், பெருசாக வாசக்கால் வைக்கணும், அதை தவிர நிலம் பதிவு பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த தோஷமும் இல்லாத காலம் அந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலம். ஒரு வருஷத்துக்கு பார்த்தாலும் எட்டு ஒம்பது தான் அவர் வாஸ்து புருஷன் கண் விழிப்பார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த வருஷம் இந்த மாதம் பார்த்தோம்னா வைகாசி விசாகம் பெரிய ஏற்றம். பௌர்ணமிகளை கொண்டாடுவோம் நம்ம. வந்து இந்துக்களினுடைய பெரிய விசேஷமே பௌர்ணமியும் அமாவாசையும், சூரியன் சேர்றதும் சூரியன் சந்திரன் பிரிந்து இருப்பதும் நூற்றி எண்பது பாகையில் இருக்கிறதையும் கொண்டாடக்கூடியது. பௌர்ணமி யோகம்னே பெரிய விசேஷம். அதுவும் வந்து வைகாசி விசாகம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அதுவும் முருகப்பெருமானுடைய இது அவதரித்ததாக சொல்லக்கூடிய திரு அதாவது முருகப்பெருமான் அவருடைய இது என்ன சொல்கிறது பிறந்த நாளாக சொல்லக்கூடியது வைகாசி விசாகம். அதனால் இது ஒரு பெரிய ஏற்றம். எல்லா விதமான எல்லா முருகன் கோயிலையும் நல்ல பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். முருகன் கோயிலெல்லாம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அன்றைக்கி முருகன் கோ போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். சரி, இப்போது வந்து மேஷம் முதல் மீனம் வரை இந்த மாதத்தில் எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஜா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்பி வைங்க. ஏன்னா நான் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் முக்கால்வாசி ஜாதகத்தில் சந்தி அதிகமாக இருக்குது. சந்தின்னு சொல்லக்கூடியது நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, இதெல்லாம் நிறைய இருக்குது. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் நினச்சின்னு இருப்பார் ரிஷபராசின்னு. மிருகசீரிஷம் மூணாம் பாதமாக இருக்கும். அதனால் மிதுன ராசியாக இருக்கும். அவள் கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணுறது ஒரு ஐம்பது வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு கூட ஆயிருக்கும். அவளுக்கு ராசி நட்சத்திரமே மாறி இருக்கும். அதாவது நட்சத்திரமே மாறி இருக்கும். இந்த நட்சத்திரம் வந்து இந்த ராசியில் இருக்கிறது அடுத்த ராசியும். சில நேரத்தில் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பாள், ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து முதல்ல சந்தி இருக்கான்றதை தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நட்சத்திரம் என்னன்றதை தெரிஞ்சுட்டு உங்களுடைய கோச்சார பலன் என்ன, கோச்சாரத்தில் உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எந்த அளவு இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலனை சொல்கிறேன். அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உங்களுடைய ராசிக்கு மேஷம் முதல் மீனம் வரை இப்பொழுது வை விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் எப்படி? கன்னியா ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகமான காலம். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருந்தாலும், அதாவது எப்போவுமே பத்தாம் இடத்துல குரு இருந்ததுன்னா பதவிகள் பறி போகும் அப்படிலாம் சொல்லுவாள். இருந்தாலும் இந்த வைகாசி மாதம் பார்த்தடையானால் சம சப்தமத்தில் சுக்கிரன் நிற்கிறார். பெரிய ஏற்றம். என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உச்சம் பெற்று போகிறார். அது தவிர பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தை வந்து தனக்காரகன் ஆன குரு பார்க்குறார். அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். ஆறாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றம் கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். ஏற்றத்தின் மூலியமாக பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக ரொம்ப கஷ்டத்தில் இருந்த வாழ்க்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் இந்த சுக்கிரன், இந்த நான்கு கிரகத்தை வச்சு சொல்லுவோம். இந்த நான்கு கிரகத்தில் பார்த்தாலேயானால் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது தந்தைக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பார்த்தோம்னா சூரியன் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால க்ஷேத்திராடனம் புண்ணிய ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல புதன் இந்த மாதம் ஆரம்பித்த ஒரே நாளில் ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு போய்ட்றார். ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். ராசிநாதன் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். அதனால் வந்து கவலைப்பட தேவையில்லை. எல்லா விதமான வெற்றிகளும் வரும். திடீர் பாக்கியங்கள் வரக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கி நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு செவ்வாய், அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி பதினொன்றாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தம் தூக்கமின்மை வரும். சில வெளிநாடு டிராவல் இருக்கிறது கொஞ்சம் தடு தடைபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெளிநாடு பயணம் போகிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் வைகாசி மாதத்தில் உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரனுடைய பார்வை இருக்குது கன்னியா ராசிக்கு. அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. போட்டிகளில் வெற்றி நிச்சயமாக, புதிய வேலை கிடைக்கும், வேலைகளில் ஏற்றம் கிடைக்கும். அது தவிர குருவின் பார்வை இருக்கிறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்களில் வெற்றி. அது தவிர பார்த்தாலேயானால் புதுசாக வேலை மாற்றத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையக்கூடிய நாட்கள்னு சொல்கிறது வந்து பார்த்தோம்னா சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் வந்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். புதிதாக வந்து எந்த ஒரு முயற்சியும் எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒருவேளை இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசி தானம் கொடுத்துட்டு போங்க, உங்களால் முடிஞ்சது. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். இந்த கன்னியாராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இதில் இருக்கிறவா, அதாவது கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து கம்யூனிகேஷன், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, மெக்கானிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. நீங்கள் நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வாங்கும். உங்களுடைய ஏற்றங்கள் எல்லாமே நல்லபடியாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம். Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.